Kamarajar ஐயாவோட அம்மா மனசில் ஒரு ஏக்கம். ஒரு ரெண்டு மூணு பேர் Kamarajar ஐயாவுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லியிருப்பாங்க, என் மகன் கூட ஒரு ஆறு மாதம் இருக்கணும் போல இருக்கு, ரொம்ப ஆசையாக இருக்குது, அவனை விட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அவன்கிட்ட சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்க, அப்போ Kamarajar ஐயா, இருக்க தானே செய்யும், அவள் என் கூட இருக்கிறது எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருக்குது, அவள் இல்லாத நாள் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வேற கல்யாணம் முடிக்கலையா, அதனால் அவள் மனசு கஷ்டமாக இருக்க தான் செய்யும், எனக்கும் ஆசையாக தான் இருக்குது, அவள் என் கூட இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் அவள் வந்தான்னா என் தங்கச்சி பிள்ளைங்க அவளை பார்க்க வரும்னே, தங்கச்சி பிள்ளைங்க மட்டும் இல்லை என்னோடய சொந்தக்காரங்க அத்தனை பேரும் பார்க்க வருவாங்கன்னே, யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அது நான் தப்பு பண்ண மாதிரி ஆயிடாதா, அதனால் அவள் என் கூட இருக்காமல் இருக்கிறதே நல்லதுன்னே, அவள் ஊர்லேயே இருக்கட்டும், என்னோட மக்கள் பணியை பார்க்கும்போது அவளை என்னால் ஒழுங்காக பார்க்க முடியாது, எனக்கு இப்போ இருக்கிற இருபத்தி நாலு மணி நேரமே பத்தாதுன்னே, அவளையும் கூட வச்சு நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, அவள் ஊரில் சந்தோஷமாக இருக்கட்டும், எப்போவாவது எனக்கு தோணுச்சுன்னா நான் அவளை போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லுன்னே அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. Kamarajar ஐயாவுக்கு தன்னோட தாயோட ஏக்கம் புரிஞ்சாலும் தனக்கும் அந்த ஆசை இருந்தாலும் மக்கள் சேவையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாதுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அத்தனையும் தள்ளி வச்சார். மக்கள் சேவை மட்டும்தான் தன்னோட சேவையாக முழு மூச்சாக கொண்ட அந்த தலைவர் வாழ்ந்த காலங்களில் மக்களை பற்றி மட்டும்தான் யோசிச்சார். பத்து வருட கால பொற்கால ஆட்சி திரும்பி பார்த்தா எவ்வளவு சந்தோஷமான காலங்கள் காமராஜரோடது. Kamarajar ஐயா என்றுமே தொட முடியாத இமயம்.